தரங்கம்பாடி தாலுகாவிற்கு உட்பட்ட கிள்ளியூர், மாத்தூர், காளியப்பநல்லூர் ஊராட்சிகளுக்கான உங்களுடன் ஸ்டாலின் முகாம் கிள்ளியூர் ஊராட்சியில் நடைபெற்றது. பூம்புகார் சட்டமன்ற உறுப்பினர் நிவேதா முருகன் முகாமினை தொடங்கி வைத்து மனுக்களை பெற்று மனு கொடுக்க வந்த பொதுமக்களுக்கு மதிய உணவு வழங்கினார். தமிழ்நாட்டின் மக்களின் அனைத்து விதமான தேவைகளை அனைத்து துறை அலுவலர்கள் அவர்களது இருப்பிடங்களுக்கே சென்று கேட்டறிந்து பூர்த்தி செய்யும் வகையில் உங்களுடன் ஸ்டாலின் என்ற புதிய திட்டத்தை தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மயிலாடுதுறை மாவட்டத்தில் ஜூலை பதினைந்து அன்று தொடங்கி வைத்தார். அதனைத் தொடர்ந்து நகர்ப்புறம் மற்றும் ஊரக பகுதிகளில் முகாம் நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் தரங்கம்பாடி தாலுகாவிற்கு உட்பட்ட கிள்ளியூர், மாத்தூர், காளியப்பநல்லூர் ஊராட்சிகளுக்கான உங்களுடன் ஸ்டாலின் முகாம் கிள்ளியூர் ஊராட்சி மன்ற அலுவலகத்தில் நடைபெற்றது. முகாமில் பூம்புகார் சட்டமன்ற உறுப்பினர் நிவேதா முருகன் கலந்து கொண்டு முகாமினை தொடங்கி வைத்து பொதுமக்களிடம் மனுக்களை பெற்றுக் கொண்டார். மேலும் முகாமிற்கு மனு கொடுக்க வந்த ஐநூற்றுக்கும் மேற்பட்ட பொதுமக்களுக்கு சட்டமன்ற உறுப்பினர் நிவேதா முருகன் மதிய உணவு வழங்கினார். மேலும் இந்த முகாமில் குடும்ப அட்டைக்கு விண்ணப்பித்தல், மருத்துவ காப்பீடு திட்டம் மற்றும் கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் உள்ளிட்ட பதினான்கு துறைகள் சார்பில் நாற்பத்தி ஆறு வகை சேவைகளை மக்கள் ஒரே இடத்தில் பெறும் வகையில் துறைகள் சார்பாக அரங்குகள் அமைக்கப்பட்டிருந்தன. இதில் சுமார் ஐநூற்று எழுபத்தி நான்கு மனுக்கள் பெறப்பட்டன.